ஏழு மணி இருபது நிமிடம், ஏழு மணி பதினோரு நிமிடம். நடுவர் அவர்களே, தலைப்பு மகாபாரதத்தில் கர்ணனினுடைய பங்களிப்பு. குருட்சேத்திர போரில் கர்ணனுடைய பங்களிப்பு என்று கேட்டிருந்தால் அவர்கள் நட்புக்காக, துரியோதனுடைய நட்புக்காக கர்ணன் இறந்தான் என்று சொல்லியிருக்கலாம். ஆனா இங்கே அப்படி அல்ல. மகாபாரதத்தில் கர்ணனுடைய பங்களிப்பு என்று சொல்லும் பொழுது விராட நாட்டின் மேலே அர்ஜுனன் படையெடுத்து போகிறான். அவனுக்கு துணையாக துரியோதனனும் கர்ணனும் சென்று அந்த நட்புக்காக அங்கே போரிடுகிறார்கள். அப்பொழுதே துரியோதனன் முடிவு செய்து விட்டான். விராட நாட்டினுடைய விராட மன்னனுடைய மகன் திருத்திஷ்டன், இருவரும் போரிடுகிறார்கள். அப்பொழுதே முடிவு செய்து விட்டான் துரியோதனன், இவனுக்கு எப்படியாவது ஒரு நன்றியை நாம் காட்டி ஆக வேண்டும் என்று. அந்த நன்றியை காட்டுவதற்காக தான் அங்க அஸ்தினாபுரத்திலே ஒரு போட்டி நடைபெறுகிறது. வில் பயிற்சி பெற்ற வீரர்களுடைய போட்டி. அந்த போட்டியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா நாட்டு மன்னர்களும் கூடியிருக்கிறார்கள். இந்த ரோஸ் கலரிலே சட்டை போட்ட துரோணாச்சாரியார், மஞ்சள் கலரிலே சட்டை போட்ட கிருபாச்சாரியார், அந்த வெள்ளை கலரிலே சட்டை போட்ட பீஷ்மாச்சாரியார் மூவரும் இருக்கிறார்கள். அங்கே ஒரு மூணு ஆப்ஷன் கொடுக்கப்படுகிறது கர்ணனுக்கு. என்ன மூணு ஆப்ஷன் என்று சொன்னால், ஒன்று, உன்னுடைய பிறவியை சொல்ல வேண்டும், உன்னுடைய பிறப்பு, அந்த யார் தாய் தந்தை, வளர்ப்பு தாயை ஏற்றுக்கொள்ள முடியாது, பிறந்த தாய் தந்தையை சொல்ல வேண்டும் என்று ஒரு ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன், ஒன்று நீ சத்திரியனாக இருக்க வேண்டும், இரண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன், நீ ஒரு அரசனாக இருக்க வேண்டும் என்று மூன்று ஆப்ஷனை கொடுக்கிறார்கள். அப்பொழுதுதான் துரியோதனன் உடனடியாக எழுந்துகிறான். இந்த இரண்டுக்கும் அவனிடம் பதில் இல்லை. மூன்றாவதாக ஒரு நாட்டினுடைய அரசனாகி விட்டால் உடனே அவன் அந்த வில் போட்டியில பயிற்சி கொள்வதற்கு தகுதி உள்ளவனாகி விடுகிறான் என்பதால் துரியோதனன் உடனே எழுந்துகிறான். கர்ணா, நீ கவலைப்படாதே, வயநாடு எம்பி போஸ்ட் காமியா காலியா இருக்கு, நான் உனக்கு தர்றேன், நீங்க வா. அங்க தேசத்துக்கு இவன் தான் அரசன் என்று மணிமுடியை சூட்டி இப்பொழுது இவன் அரசன், இவன் போட்டியிடுவதற்கு தகுதியானவன் என்று சொல்கிறான். ஏன் என்று சொன்னால் இவர்களுடைய மூவருடைய முடிவு, அந்த அர்ஜுனன் என்பவன் ஒரு அரசன், அரசனுடன் அரசன் தான் வில் போட்டியில் பயிர் போட்டியிட வேண்டும் என்பதுதான் அங்கே தீர்ப்பு. உடனே இவன் அரசனான பிறகு அங்கே எப்படி காட்டுகிறான், விராட நாட்டிலே தன்னோடு போரிட்ட கர்ணனுக்கு அங்கே வந்து அந்த நன்றியை காட்டுவதற்காக இவனை ஒரு நாட்டினுடைய அரசனாக்கி அந்த வில் போரிலே வெற்றி பெற செய்கிறார் என்று சொன்னால் இது நட்பல்ல, துரியோதனன் காட்டிய நன்றி கடன். இதை இதற்கு தான் கர்ணன் என்ன செய்கிறான், நம்முடைய நண்பை நட்பை இன்னும் சொல்ல போனா நடுவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், ஐந்து அதிகாரத்திலே வள்ளுவர் நட்பை பற்றி சொல்லி இருக்கிறார். உண்மைதான், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன் ஐந்து அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு? செய் நன்றி அறிதல் ஒரே அதிகாரம், அதுல எட்டு குறள் தான் நன்றிக்கு சொல்லியிருக்காரு. ஆனா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு குறள் தேவைப்படுது. ஏன்னா நண்பன் என்பவன் எப்பொழுது வேணாலும் கழட்டி விட்டு போயிடுவான், நண்பன் என்பவன் எப்பொழுது வேணாலும் துரோகம் செய்வான். இதெல்லாம் யோசிச்ச வள்ளுவர் தான் நட்பு ஆராய்தல், கூடா நட்பு, தீய நட்பு, நட்பு என்று ஐந்து அதிகாரங்களில் சொன்னது மட்டுமில்லாமல் செய்நன்றி அறிதலில் கூட இரண்டு குறளை சொல்கிறார். மாசற்றார் கேண்மை என்று ஒரு இரண்டு குறளை அதையும் சொல்கிறார். இதுவும் காணாது என்று இன்னும் சில விஷயத்தை விட்டுட்டோம் போல இருக்க அப்படின்னு ஒளிவியல்ல சொல்றாரு. ஐயா சொன்ன மாதிரி நன்றி செல்வம். ஆக நன்றி என்பதற்கு எட்டு குறள் போதும். ஏனென்று சொன்னால் மனிதன் ஒரு மனிதன் செய்த உதவியை எக்காலம் கொண்டு மறக்க மாட்டான் என்பதுதான் இந்த தமிழர்களுடைய பண்பாடு. அதுதான் எக்காலத்துக்கும் எந்த இதுக்கும் இருக்கும் என்பதால் அவர் அதை சொல்லி இருக்கிறார். இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன். மகாபாரதத்தில் ரெண்டு நிமிஷம் இருக்கு. மகாபாரதத்தில் இரண்டு கதாபாத்திரங்கள், முக்கியமான கதாபாத்திரங்கள். ஒன்று கிருஷ்ணன், இன்னொன்று கர்ணன். கிருஷ்ணனுக்கு துரியோதனர்கள் மேல் அவ்வளவு பகை கிடையாது, கர்ணன் மேல் மட்டும் அவ்வளவு பகை. எப்படியாவது கர்ணனை ஒழித்து விட வேண்டும். ஏன்? அதற்கு ஒரு முன் கதை இருக்கிறது. தற்போ தம்போத்பவன் என்ற ஒரு முனிவன் சூரியனை நோக்கி தவம் இருக்கிறான். சூரியன் வருகிறார், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறான். எனக்கு அழியா வர வேண்டும் சொன்னான். அதெல்லாம் நடக்காது ராஜா, எப்படி ஒரு நாள் செத்து தான் ஆகணும், வேற வரம் கேளுன்னு. அப்ப எனக்கு ஒரு ஆயிரம் கவசங்களோடு என்னுடைய உடலை ஆயிரம் கவசங்களை பொருத்தி கொடுத்து விடு, என்னுடைய கவசத்தை அழித்த பிறகுதான் என்னை அழிக்க முடியும் என்ற ஒரு வரத்தை கொடுன்னா. சூரியன் ரைட்டு. சூரியனை வணங்குபவர்கள் சாக்தம் என்று சொல்லக்கூடிய சமயத்தார்கள். சைவம், வைணவம், கௌமாரம், சௌரம், சாக்தம், கணாபத்தியம் அப்படிலாம் சைவ சமயத்தில் சொல்லப்படுகிறதுல்ல. இதுல சாக்தம் என்பவன் சூரியனை வணங்கக்கூடியவன். இந்த ஆயிரம் வரங்களை கவசத்தோடு வாங்கிய பிறகு பதவி கைக்கு வந்தா என்ன செய்வோம்? ஆட ஆரம்பிச்சிருவோம்ல. இதைத்தான் தம்போத்பவனும் செஞ்சான். உடனே அசுரர்கள் எல்லாம் திருமாலிடம் முறையிட, திருமால் நான் பார்த்துக் கொள்கிறேன்னு ஒரு அஞ்சாறு வெப்பன்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாரு, இவனை போட்டு தள்ளுறது அப்படின்ட்டு. அப்படி வரும்பொழுது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்களை அழித்த பிறகு ஒரு கவசத்தோடு இந்த கவசத்தையும் நம்ம உடம்பிலிருந்து இவன் நீக்கி விட்டான் என்றால் நம்மை சுலபமாக கொன்று விடுவான் திருமால் என்று பயந்து எவன் வரம் கொடுத்தானோ அந்த சூரிய பகவானிடமே போய் தஞ்சம் அடைந்து விட்டான். அப்ப கிருஷ்ணர் வராரு, அவனை அனுப்பு, நான் அவனை அழிக்க தான் வந்திருக்கிறேன், அனுப்ப முடியாது.
எச்சரிக்கை.
அனுப்பு, அனுப்ப முடியாது. இது நடந்தது திரேதா யுகம். உனக்கு வேண்டும் என்றால் நீ அவனை அழித்துதான் ஆக வேண்டும் என்றால் அடுத்த உன்னுடைய துவாபர துவாபர யுகம் வரும், அங்கே அழித்துக் கொள் என்று சொல்கிறார். அந்த அந்த துவாபர யுகத்திலே தான் குந்தி தேவிக்கு சூரியனால் பிறக்கப்பட்ட கர்ணன் ஒரு கவசத்தோடு பிறந்தான். அந்த கவசத்தை அழிக்க வேண்டும், அதன் பிறகுதான் கர்ணனை அழிக்க முடியும் என்பதால் இந்திரனை அனுப்பி கவசத்தை வாங்கிக் கொள்கிறான். சரி, கவசத்தை தான் வாங்கியாச்சே, விட்டுற வேண்டியதான கர்ணனை, ஏன் விடலை? அவனை அழிக்கணும். ஏன்னா அந்த முனிவன் தான் இங்கே கர்ணனாக பிறந்திருக்கிறான். ஆகவேதான் க- கடைசி வரை கர்ணனை அழிப்பதிலேயே கிருஷ்ணன் குறியாக இருந்தான். அது மட்டுமல்ல, எல்லா புராணங்களிலும் மனிதர்கள் தான் இறைவனிடம் பிச்சை எடுப்பார்கள், இறப்பார்கள். இந்த இடத்தில் மட்டும்தான் இறைவன் மனிதனிடம் இறந்தான். உன்னுடைய தர்மத்தை பூரா என்னிடம் தரை வார்த்து கொடு என்று கேட்ட கிருஷ்ணன் அங்கே மனிதனிடம் இறந்து நிற்கின்றான். அதன் பிறகுதான் அவனை கொல்ல முடிந்தது. இல்லை என்றால் கர்ணனை கொல்ல முடியாது. ஆகவே இந்த துரியோதனனுடைய நட்புக்காக மட்டுமல்ல, துரியோதனனுடைய அவன் அவன் இவனுக்கு அளித்த அந்த கொடைக்காக, அந்த நன்றியை காட்ட வேண்டும் என்பதற்காக துரியோதனனுடன் இருந்து கடைசி வரை தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் அவனுடைய இருக்க வேண்டும் என்று எத்தனையோ இடத்திலே கிருஷ்ணனை இவனை கொல்வதற்கு முயற்சி செஞ்சும் இவன் போகவில்லை. என்னுடைய அணித்தலைவர் அவங்களும் சொன்னாங்க, குந்தி தேவிட்ட வந்து கேட்டாங்க, எல்லாம் கதை. ஆனால் அவனை அழிக்க முடியவில்லை. அவனுடைய நன்றி கடனை காட்டுவதற்கு அவன் இறுதி வரை அவனுடைய இருந்தான் என்பதால் தான் செஞ்சோற்று கடன் தீர சேராத இடம் சேர்ந்து வஞ்சனை செய்தாயடா, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. அவனே சொல்றான், நான் தான் வஞ்சம் செய்தேன், நான் தான் சூழ்ச்சி செய்தேன், நான் தான் உன்னை கொல்வதற்காக இத்தனையும் செய்தேன் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அதன் பிறகுதான் அப்பொழுதுதான் தெரிகிறது, நன்றி கடனை காட்டும் பொழுது கடவுளை ஆனால் அவனை அழிக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறான் அந்த இடத்தில் என்று கூறி, ஆகவே கடைசி வரை துரியோதனனிடம் இருந்து நன்றி கடன் செஞ்சோற்று கடனுக்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாலும் பரவாயில்லை என்று இருந்தவன் கர்ணன். ஆகவே அவன் காட்டியது நன்றி கடன் மட்டுமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.